பாமர மக்களுக்கும் எளிய மக்களுக்கும் புரியும் வகையில் நட்பின் ஒரு இலக்கணத்தை கண்ணதாசன் அங்கு படைத்திருப்பார். அது என்ன என்று கேட்டால், நண்பர்களை மூன்று விதமாக பிரிக்கலாமாம். நண்பர்களை மூன்று மரங்களோடு ஒப்பிட்டு சொல்லியிருப்பார். ஒன்று பனை மரம், ஒன்று தென்னை மரம், இன்னொன்று வாழை மரம். பனை மரம் எப்படிப்பட்டது? பனை மரத்தை யோசித்து பாருங்கள். யாரும் பனம்பழத்தை கொண்டு விதைப்பதில்லை, ஆனாலும் அது வளர்கிறது. யாருமே விதைக்காமலே வளரும் மரம் பனை மரம். யாரும் அதற்கென்று தனி அக்கறை எடுத்து அதற்கு தண்ணீர் ஊற்றி பராமரிப்பதும் இல்லை. அது தானாகவே வளரும். சரி, வளர்ந்து விட்டு பனைமரம் என்ன செய்யும்? வளர்ந்து விட்டு தன்னுடைய காய் கனிகள் எல்லாவற்றையும் சேர்த்து ஓலைகளையும் சேர்த்து தன்னை தானேயும் மனிதர்களுக்கு பயன்படும் வகையில் அது தந்துவிடும் என்பதுதான் மிக முக்கியமான குறிப்பு. இப்படித்தான் ஒரு நல்ல நண்பன் இருக்க வேண்டும் என்கிறார். அவன் அவனாகவே நம்மிடம் நட்பு கொண்டு நல்ல விஷயங்களை பாராட்டி பல வகைகளில் நல்ல விஷயங்களை நமக்கும் அவன் பகிர வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். இன்னொருவன் தென்னை மரம் போன்றவன், இன்னொருவன் வாழை மரம் போன்றவன். இது மூன்றிலுமே சிறந்த நண்பன் பனை மரத்தை போன்ற நண்பன். அத்தகைய நண்பனைத்தான் நாம் கொள்ள வேண்டும் என்றும் குறிப்பிடுகிறார். அவருடைய வாழ்க்கை குறிப்புகளையும் குறிப்பிட்டு, எனக்குமே நான் கஷ்டப்பட்ட காலத்துல அவர்களிடம் பணம் இருந்தும் எனக்கு உதவாத நபர்கள்லாம் இருந்திருக்காங்க. நான் அவங்கள பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். ஆனா அவங்க அதுக்கப்புறம் என்ன நிலைமையானாங்க அப்படின்னு நான் பார்த்திருக்கேன். அதை பத்தி கவலைப்படாதீங்க. நட்பு கொள்ளும் போதே உடனே ஒரு நபரை பார்த்துட்டா போய் என்னோட உனக்கு நட்பு இருக்கு அப்படின்னு நட்பு கொண்டாடுறதை விட முதல்ல கொஞ்ச காலம் பழகணும். அந்த பழக்கத்தில் அவனுடைய குணங்களை தெரிந்து கொண்டு அவன் நல்ல நண்பனா இருந்தா அவனோட உறவு கொள்ளுங்க அப்படின்னு கண்ணதாசன் தன் வாழ்வியல் கூறுகளை அங்கு குறிப்பிட்டு அந்த நண்பனை பற்றி சொல்லியிருப்பார். இன்னொரு பகுதி, இன்றைய இளைஞர்கள் எல்லாம் ஏங்கும் ஒரு உறவு, காதல். அதை நல்ல மனைவி என்ற பகுதியில் சொல்லியிருப்பார். அப்படி இந்த உலகத்திற்கே காதலை சொன்ன கவிஞன் கண்ணதாசன். காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவர் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகைன்னு இந்த உலகத்திற்கே காதலை சொன்ன கவிஞன். தேவையில்லாத வயசுல காதல் கொள்ள வேண்டாம். ஒரு பருவத்துல நல்ல காதல் அதுவே வரும், ரசனைக்காக மட்டுமே வரும். அது சில பேருக்கு அது வெற்றி அடையும், சில நபர்களுக்கு அது வெற்றி அடையாது. அதை பத்தி பெரிதா நீங்க கவலையுற வேண்டாம் என்று சொல்லிய கவிஞன்.